பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஏன் மருதாணி, உன் புருஷனுக்கு ஏன் சொல்ற விவரங்களே புரிய மாட்டேங்குது?
அக்கா பட்டக்கா, ஏன் கோவப்படுறீங்க? என்ன விஷயம்க்கா?
என்ன விஷயமே தெரியாத மாதிரி கேக்குற?
என்னக்கா நீங்க, எனக்கு எந்த விஷயம் தெரியாதுக்கா. எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் வந்ததுல இருந்து அவரை பத்தி மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்க்கா. ஊருக்கு ஃபோன் பண்றதும் பேசுறதுமாவே இருக்கேன். இங்க என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியாதுக்கா.
சரிதான் போ. சரி சரி, உங்க அப்பாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு இப்போ?
இப்ப பரவாயில்லையாங்க்கா, ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்களாம். நாளைக்கு நான் போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன்க்கா. அவரை பார்த்த பிறகுதான்க்கா எனக்கு நிம்மதி வரும்.
சரி சரி, நீ சொல்றதும் சரிதான். நல்லபடியா போயிட்டு வா. நான் அவரை ரொம்ப கேட்டதா சொல்லு புள்ள.
கண்டிப்பாக்கா, கண்டிப்பா சொல்றேன். ஏங்கா, என் புருஷனை பத்தி ஏதோ சொன்னீங்க, என்னக்கா பணம் கிணம் ஏதாவது கேட்டாரா?
அதை விடு, ஏதோ நான் கோவத்துல பேசிப்புட்டேன், விடு விடு.
அக்கா விஷயத்த சொல்லுங்கக்கா.
அது ஒண்ணுமில்ல புள்ள, வயலுக்கு பூச்சி மருந்து அடிக்கணும், உரம் போடணும்னு காசு வேணும்னு வந்து விடாப்புடியா கேட்குறாரு. இல்லைன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. இயற்கை வழியில வேளாண்மை செய்ப்பா, அதுக்கு செலவு குறைச்சலாகும்னு உங்க மாமா எவ்வளவோ எடுத்து சொன்னாரு. சரி சரின்னு தலையாட்டுறாரே தவிர அவரு நினைச்சதான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு இன்னைக்கு வரைக்கும். இதுல அப்பப்போ வயலுக்கு செலவழியுது, பணம் வேணும்னு வந்து கேட்டா எங்கிருந்து கொடுக்க முடியும் சொல்லு புள்ள.
அக்கா, நானும் அவருக்கு பல தடவை எடுத்து சொல்லிப்புட்டேன். பயிருக்கு ஏகப்பட்ட செலவு செய்யறாருக்கா. அதுக்குரிய வருமானத்தையும் அதுல எடுக்க முடியல. பணம் மட்டும் இல்லாம மண்ணும் பாழாகிட்டு போகுதுக்கா. இயற்கையா வேளாண்மை செய்யலான்னு பார்த்தா அதுக்குரிய வழியும் தெரிய மாட்டேங்குது.
அட புள்ள மருதானே, வழி தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லாத. அதுக்குரிய பல வழிகள் நம்ம கண்ணு முன்னாடியே விரிஞ்சு கிடக்கு. நாம தான் அதை தெரிஞ்சுக்கணும் மருதானே. அதுக்கு தான் நான் வந்தேன். நம்ம ஊர் வேளாண் அலுவலகத்துல ஒரு கருத்தரங்கம் நடக்க போகுதாம். அதுல இயற்கை வழி வேளாண்மை பற்றி திருவண்ணாமலை மாவட்டம் வழூர் we we Vasudevan அவங்க தன்னோட அனுபவத்தை சொல்ல போறாங்களாம். வா போய் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
இந்த இயற்கை வேளாண்மை அப்படிங்கிறது எப்படி நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க?
இயற்கை வேளாண்மை என்பது நம்மிடம் இருக்கின்ற பொருளை வைத்துக்கொண்டே பண்ணுறது. வெளியே எங்கேயும் செயற்கையான இடுபொருள்களை கொண்டு வர்றதில்லை, உரம் பயன்படுத்துறதில்லை, செயற்கை உரங்களை பயன்படுத்தாமல் செய்கிறது. அதை நாட்டு பசுமாடு சாணி கோமியம் மட்டும் வைத்துக்கொண்டு பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை உருவாக்கி நம்ம தயார் பண்ணி நிலத்திலே கொடுக்குறோம். அதுதான் இயற்கை வேளாண்மை.
இயற்கை வேளாண்மை அப்படிங்கிறத எந்த வகையில் அதில் ஆர்வம் எப்படி ஏற்பட்டது, அதை எப்படி செய்ய ஆரம்பிச்சிங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இதுவரையில் நஞ்சுள்ள உணவு தான் சாப்பிட்ருக்கோன்னு முதல்ல நம்ம முதல்ல நம்மாழ்வார் மூலமாகவும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ எங்கள் கிராமத்திலே மருத்துவமனையே கிடையாது. இப்போ எங்கள் கிராமத்திலே மருத்துவமனை இருக்குது, அஞ்சாறு டாக்டர் இருக்காங்க. அப்போது அந்த நோய் எப்படி உருவாச்சுன்னா உணவு வகை தான் காரணம். இந்த நஞ்சற்ற உணவு தான் நோயற்ற வாழ்க்கை அடிப்படை என்பதனால் நஞ்சற்ற உணவுக்கு இயற்கை வேளாண்மை என்றதை நோக்கி நாங்கள் பயணம்.
இப்போ உணவு வந்து தரமானதாக நஞ்சற்றதாக இருந்தாக்க அந்த நோய் வந்து குறையும் இல்லைங்களா?
ஆமாம், நோய் எல்லாமே போயிடும், நோயே இருக்காது, குறையிறது மட்டும் இல்லை, எல்லாமே போயிடும்.
இப்போ அப்படி தான் உங்களுக்கு வந்து அந்த ஆர்வம் ஆரம்பித்தது.
அப் ஆமாம், ஆர்வம் ஆரம்பிச்சுது.
ம்.
அதை முதல்ல இயற்கை வேளாண்மை செய்து முதல்ல உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு இப்படி வட்டம் போக போக தான் அதை அதனுடைய ஆர்வம் வந்து நாங்கள் செய்ய ஆரம்பிச்சோம்.
இப்போ இயற்கை வேளாண்மைங்கிறது எந்த பயிரில் செய்ய ஆரம்பிச்சிங்க நீங்கள் முதல்ல?
நெல்லுக்கு தான் முதல்ல, நெல்லுக்கு வே முதல்ல நெல்லுக்கு என்ன நிலத்தை மேம்படுத்துறது முதல்ல இயற்கை, அதாவது ஏற்கனவே உரம் போட்ட நிலத்தை கோடை உழவு முதல்ல முக்கியம்.
ம் ம் நெல்லுக்கு என்னெல்லாம் செய்வீங்க? இயற்கை
கோடை உழவுலேருந்து மாறணும்னா அந்த நஞ்சை நீக்கணும்னா முதல்ல நாங்கள் தீவன சோளம் விதைச்சி எடுத்தோம்னா நஞ்சை அதை எடுத்துரும். அந்த தீவன சோளம் வளர்ந்து கதிர் வருகின்ற பருவத்தில் அதை மடக்கி ஓட்டிட்டு பலதானிய விதைப்பு செய்யணும். பலதானிய விதைப்பு ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ அளவு போட்டால் போதும். அதில் எண்ணெய் வித்துக்கள், வாசனை பொருட்கள், தானிய வகைகள், பருப்பு வகைகள் எல்லாத்தையும் போட்டு கலந்து செய்யணும். அதை பண்ணும்போது அதை மடக்கி மடக்கி மூணு தடவை ஒரு ரெண்டு மாதம் நம்ம செய்தோம்னா ஒரு மூணு போகத்துக்கு எதுவுமே இடுபொருள் இல்லாமல் பயிர் தானாக வளர்ந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கும், பண்பட்டுடும்.
மண் வந்து பண்படும், நச்சுத்தன்மை நீங்கிரும்,
முதல்ல நீங்கிடும். முதல்ல நம்ம தீவன சோளம் விதைக்கிறோம் இல்லையா, அப்போ போயிடும் நஞ்சிடலாம். அதுக்கப்புறம் நிலைமை கடினத்தன்மையிலிருந்து மென்மைத்தன்மை, வளமான மண்ணம்மா.
மண் வந்து வளமான மண்ணாக மாறிடும். சரிங்க. இப்போ வளமான ஒரு மண்ணை வந்து உருவாக்கிட்டீங்க.
ஆமாம்,
அதற்கு பிறகு அந்த பயிர் வைக்கும்போது அதிகமாக அந்த பூச்சிக்கொல்லிகள் மூலமாகவும் நோய்களுக்கு போடக்கூடிய அந்த மருந்துகள் மூலமாகவும் தான் நம்மளுக்கு வந்து அந்த நஞ்சு கலக்குது இல்லைங்களா?
கலக்குது. ஆமாம்,
அதை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிற வகையில் என்னென்னலாம் செஞ்சீங்க?
அது பூச்சி விரட்டிகள் இருக்குது, இயற்கை பூச்சி விரட்டி இருக்குது. இயற்கை பூச்சி விரட்டி என்பது நம்மகிட்ட பசுமாடு ஏற்கனவே அதை வச்சு தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அப்படின்னா அந்த பசு கோமியம் ஒரு இருபது லிட்டர் எடுத்துக்கிறோம். இருபது லிட்டர் கோமியத்தில் அந்த இடத்துல நம்ம வயலை சுற்றி இருக்கின்ற எருக்கந்தழை, வேப்பந்தழை, நொச்சித்தழை, ஆடாத்தோடா, இது போல் என்னென்ன தழைகள் அங்கே கிடைக்குதோ குறைஞ்சபட்சம் ஐந்து வகையான தழைகள் அதை ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் நம்ம என்னைக்கு நடவு ஆரம்பிக்கிறோம், பயிர் செய்ய போகிறோமோ அன்றைக்கி நம்ம பண்ணிட்டோம்னா, நடவு இன்றைக்கி போகிறோம்னா இருபத்தி ரெண்டு நாள் நம்ம மருந்து அடிக்கிற நேரத்துக்கு நம்ம இயற்கையாக பண்ணும்போது பூச்சி தாக்குதல் வராது. வந்தாலும் நம்ம இதை தயாராக வச்சுட்டோம்னா இதை எடுத்து விசைத்தேட்பான் மூலம் தெளிச்சோம்னா பயிருக்கும் ஊட்டமாக இருக்கும், பூச்சும் விரட்டப்படும்.
அது எப்படி தயார் பண்ணுறது? அந்த இலைகள்லாம் போட்டு என்ன செய்வீங்க?
இலைகள்லாம் கோமியத்தில் ஊற வைக்கிறோம், ஒரு இருபத்தஞ்சி நாள் ஊற வைக்கிறோம். இப்போ சொன்னோம் இல்லையா, எருக்கந்தழை, வேப்பந்தழை, ஆடாத்தோடா, நொச்சி, இன்னும் தழைகள் கிடைக்குதா சேர்த்து போட்டுடலாம். என்னென்ன தழை ஆடு மாடு தின்னா தழைகள் எது இருக்கோ எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சிட வேண்டியது தான். இப்போ நான் சொல்கிறத வந்து மூணு ஏக்கர் பரப்பளவுக்கு இதே போதும். நம்ம இருபது லிட்டரு கோமியன்றோம், அந்த இதில் ஊறுனது இருபது லிட்டருக்கு மேலே இருக்கும். அதை ஒரு லிட்டருக்கு பத்து லிட்டர் தண்ணி கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அந்த பயிருக்கு எப்பப்போ தேவை அப்போல்லாம் அடிக்கலாம். நமக்கு மனம் தோன்றுது.
அது ஏதாவது வடிகட்டணுங்களா?
ஆமாம், வடிகட்டினா தான் ஸ்ப்ரே பண்ண முடியும்.
ம்.
வடிகட்டணும். அதே நேரத்தில் பயிர் ஊட்டமாக வரணும்னு சொன்னோம்னா உளுத்தம் பருப்பு ரெண்டு கிலோ, வெல்லம் ரெண்டு கிலோ, சாணி ரெண்டு கிலோ, கோமியம் இருபது லிட்டர். இதை எல்லாத்தையும் ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியில் கொட்டி ஒரு மூணு நாள் ஒரு இது பண்ணிட்டோம்னா லேசப்படும். அதுதான் ஜீவாமிர்தம்னு பேர் அதுக்கு. அந்த ஜீவாமிர்தத்தை ஒரு இருபது நாளைக்கு ஒரு தடவை இல்லை பதினஞ்சு நாள் பயிருடைய நல்லா செழிப்பாக வந்தால் குறைச்சிக்கலாம். வேணும்போது தண்ணியோட கலந்து விட்டு கலந்து விடலாம்.
தனி அது நீர் பாய்ச்சும் போது
ஸ்ப்ரே பண்ணலாம். நீர் பாசனம் போது ஸ்ப்ரே பண்ணலாம். எதையும் செய்யலாம். ஸ்ப்ரே பண்ணலாம், தண்ணியோட கலந்து விடலாம். அதாவது அவங்களுடைய இதை பொறுத்து. நான் வந்து தண்ணியோட கலந்து விட்டு எல்லா பயிருக்குமே இது அது இது வந்து எல்லா பயிருக்கும் பஞ்சகவ்யா தயார் பண்ணி அது ஒரு ரெண்டு முறை ஒரு முப்பது நாளைக்கு ஒரு ஸ்ப்ரே இருந்தால் போதும்.
எந்த பயிருக்கெல்லாம் செய்வீங்க?
அது பயிர் ஊட்டமாக வந்துடும். ரொம்ப வளர்ந்தாலும் நமக்கு பயனில்லாத போயிடும். அதனால் திட்டமாக பார்த்து ஏற்புடையதை ஏற்புடைய நேரத்தில் செய்யணும்.
இப்போ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தியும் இதையும் தாண்டி அந்த பூச்சி தாக்குதல்லாம் ஏதாவது வருமா, அல்லது நோய்கள் தாக்குதல் வருமா?
ம் வராது, வரவே வராது, வரவே வராது.
ம்.
அது அனுபவித்து நான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து அப்பா விவசாயி, அதே நேரத்தில் நான் விவசாயத்தில் செய்யலை. நான் கல்லூரியில் படிச்சுட்டு பணிக்கு போயிட்டேன். பணி முடிஞ்சு வந்த பிறகு திரும்பி விவசாயத்தில் ஈடுபடுறோம். ஈடுபடும் போது நமக்கு தெரியாது இருந்தது. முதல்ல செயற்கை உரம் போட்டு தான் செய்தோம். அதுக்கு இதை வரும்போது முதல்ல விளைச்சல் இயற்கைக்கு மாறும்போது விளைச்சல் இல்லை. அதுக்கப்புறம் இயற்கையை முழுமையாக செய்யணும்னு சொல்லிட்டு பண்ணும்போது மிகச்சிறப்பாக வந்தது. பத்து ஏக்கர் பத்து மூட்டை விளையிற இடத்துல அதே இருபது மூட்டை பழைய எப்படி உரம் போட்டை கிடைக்குமோ அந்த அளவுக்கு மேலேயே கிடைக்குது. அப்போ நாங்கள் ஏன் பண்ண போகிறோம்? இதை நம்ம முதல்ல நம்பிக்கையோடு செய்யணும், ஆர்வத்தோடு செய்யணும். இதை நாம் நஞ்சில்லாத உணவு செய்யணும், உணவை உண்ணணும், எதிர்கால சந்ததி கொடுக்கணும்னு நம்பிக்கையில் செய்தோம்னா நிச்சயமாக இதை சாதிக்க முடியும்.
அதனால் நோய் தாக்குதல் இருக்காது இதில்.
இருக்கவே இருக்காது. பூச்சிக்கொல்லி அடிக்கின்ற பொழுது பூச்சிகளே இரண்டு வகை இருக்குது. நன்மை செய்யும் பூச்சிகளையும் நீங்கள் சாகடிச்சிடுறீங்க, நன்மை செய்யும் பூச்சிகளையும் சாகடிச்சிடுறோம். இதை நாங்கள் பூச்சி விரட்டும் போது ஒவ்வாமை காரணமாக அந்த எந்த பொம்மையோ அதெல்லாம் போயிடும். நன்மை செய்யும் பூச்சிகள் ஒன்றுமே பண்ணாது, பயிருக்கு வளரும். குளவிக்கு சாகாது, குளவி வாழும். சிலந்தி வேணும், குளவி இருக்கணும், தேனி இருக்கணும். தேனி இல்லைன்னா நாம் இல்லை.
தட் தட்டான் வேணும்.
ஆமாம், எல்லாம் வந்து இருக்கணும். அதனால நாம் என்ன பண்ணுறோம், பூச்சிகளை விரட்டுற மொழியை சாகடிக்கிறது இல்லை. உயிர்கொலை கிடையாது. இயற்கை விவசாயத்தில் உயிர்கொலை கிடையாது. உயிரை வாழ வைக்கிறோம், அதுதான் முக்கியம்.
அதனால் அந்த தரம்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்குங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்டு உணவு பயன்படுத்துகிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த ஏற்கனவே நீங்கள் செயற்கை உரம் விளைவிக்கப்பட்ட நெல் இல்லை அரிசி, இயற்கையால் விளைவிக்கப்பட்ட அரிசி ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தெரியும், சமைச்சு பார்க்கும்போது தெரியும். நகர்ப்புறங்கள்லையும் சரி கிராமங்களில் கூட நெருப்புற முன்னெல்லாம் வீட்லேயே நெல் அவிச்சு குத்திக்குவாங்க, அரிசி ஆக்கிடுவாங்க. இப்போ அந்த பழக்கமே போயிடுச்சு, எல்லாம் சிப்பம் வாங்க ஆரம்பிச்சு. இப்போ நாம் சொந்தமாக செய்கின்ற பொழுது அந்த அரிசி வேக வச்சோம்னா, உரம்பட்ட அரிசி வேக வச்சா மூணு மணி நேரத்துக்கு மேலே அந்த சாதம் கட்டி தண்ணி விட ஆரம்பிக்கும். ஆனால் இயற்கை வேளாண்மை உண்மையிலே மாசற்று செய்திருந்தாங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை, அதுக்கு மேலேயும் கூட அந்த அரிசி சோறு நல்லாயிருக்கும்.
இப்போ இயற்கை முறையில் வேளாண்மை செஞ்சால் அதை வந்து லாபகரமாக செய்ய முடியாது, நம்மளுக்கு லாபம் வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, அது உண்மையா எப்படிங்க?
ம் ஆ நல்ல நல்ல கேள்வி.
இப்படி ஒரு மாயையில் தான் நம்ம சிக்குண்டு மக்கள் மனம் மாற மாட்டேன்றாங்க. முயற்சிக்காமையே நான் ஒரு ஊரை அடையணும் அப்படின்னா இருபது கிலோமீட்டர் இருக்கிறத நமக்கு இரநூறு கிலோமீட்டர் நினச்சி நம்ம அந்த இருபது கிலோமீட்டர் கடக்காமையே இருக்கிறோம். அதாக உதாரணத்துக்கு சொல்லலாம். அப்படி அல்ல, ஒரு முறை முயற்சி பார்க்கட்டும். இந்த முறைப்படி செய்யும் பொழுது செயற்கை உரங்கள் போட்டு விளையிறதை விட ஒரு முடி கூடவே கிடைக்கும். அதை நம்ம முயற்சி பண்ணாமே விளையில விளையிலன்னு சொல்லிங்கிறது தப்பு.
அதே போல் செலவு வந்து கட்டுப்படுதுங்களா?
ஆமாம், செலவே இல்லையே. இயற்கை வேளாண்மையில் நம்ம சோளம் விதைக்கும் போது இந்த இயற்கை இது பண்ணும்போது களை எடுக்கிறது குறையும். அந்த களை எடுக்கிறத நம்ம சொல்கிற நேரத்தில் நம்ம பண்ணிட்டோம்னா அந்த தூர் நிறைய வெடிக்கும். இந்த பயிர் நிறைய ஊட்டம் வரும்போது கீழே எல்லாம் களை அடைஞ்சிரும். களை வராது. முதல்ல சோளம் விதைச்சும் போது கொலையெல்லாம் கட்டுப்பட்டுடும். நம்ம பயிற்சியில் தான் பண்ண முடியும். இப்போ ஒன்றும் தெரியாத நானே இயற்கை வேளாண்மை சாதிக்க முடியும்னா அதுலேயே உழண்டு இருக்கணும், எப்படியும் சாதிக்கலாமே. நிறைய இளைஞர்கள் இப்போ வராங்க, செய்கிறாங்க, புதுசாக புதுசாக கண்டுபிடிக்கும். நமக்கே வேப்பு விட்டுன்ற செயலெல்லாம் அவங்க தராங்க, வராங்க.
அதே போல் அந்த பூச்சிக்கொல்லி நோய்களுக்கு தேவையான அந்த மருந்துகள் வாங்கக்கூடிய அந்த செலவுகள்லாம் குறையும் இல்லைங்களா அதில்?
குறைஞ்சி போகுது, அடியோடு குறைஞ்சது. கேவிக்க கூட ஒரு இந்த பூச்சி இந்த தாக்குதலுக்கு அந்த வல்லுநர் என்ன பண்ணார், ஒரு மருந்து சொல்லுவார். நாம் என்ன பண்ணுவோம், கடைக்கு போய் கேட்போம், ஐயா இந்த பயிருக்கு எப்படி இருக்குன்னா மூணு மருந்து நாலாயிரம் ரூபா, வெறும் ஐநூறுரூபா மருந்தை அவன் ரெண்டாயிரம் ரூபாய் பில்லு போட்டு கொடுத்துருவான். அப்போ நாம் அதை வாங்க போகிறது இல்லையே, அப்போ அது மீதி தான். இப்போ கோமியம் என்ன விலை கொடுத்து ஒரு லிட்டர் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கினா கூட இருபது லிட்டருக்கு நான் ஆயிரம் ரூபாய் தான் ஆச்சு. அந்த பயிர் விலையை வச்சு வெளியே எடுக்கிற வரையில் நமக்கு அது போதுமானதாக இருக்கும். மீதி அந்த மற்றவங்களுக்கு கொடுக்கலாம்.
அதனால் இது வந்து லாபகரமாக செய்ய முடியும் இல்லைங்களா?
லாபகரம், குறைந்த செலவு, நிறைந்த வருவாய்.
ம்
இப்போ நீங்கள் செலவு பத்தாயிரம் பண்ணிவிட்டு எனக்கு பன்னெண்டாயிரம் ரெண்டாயிரம் கூட கிடைச்சுன்னு சொல்ல, நாங்கள் செலவு ஆறாயிரம் பண்ணுறோம், ஆனால் எனக்கு வருவாய் ஒன்பதாயிரம் கிடைக்குது. எது லாபம்?
ம் அதனால்
ஆறாயிரத்துக்கு மூணாயிரம் லாபம், நீங்கள் பத்தாயிரத்துக்கு ரெண்டாயிரம் லாபம், எது லாபம்? அதே போல் விற்கின்ற பொழுதும் சாதாரண நெல் இருபது ரூபாய்க்கு மேலே இல்லை முப்பது ரூபாய்க்கு மேலே விற்க முடியாது. நீங்கள் எழுபத்தஞ்சு கிலோ முப்பது ரூபாய் இல்லை முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே விற்க முடியாது ஒரு கிலோ நெல்லை. ஆனால் இயற்கை விளைகிற நெல்லை நீங்கள் குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாய்க்கு மேற்பட்டு தான் விற்க முடியும்.
இப்போது வியாபாரிகளோ மக்களோ அதை வந்து இதுதான் அப்படின்ட்டு அடையாளப்படுத்தி அதை வாங்கக்கூடிய நிலைமை இப்போ இருக்குங்களா எப்படிங்க?
யார் செய்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். மக்கள் நம்மை விட விழிப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க செய்கிறாங்க, இப்போ நான் செய்கிறது இந்த பகுதியில் யார் அந்த வட்டம் பூரா தெரியும். வாசுதேவனா இயற்கை வேளாண்மைனா அங்கே போகணும்னு சொல்லிட்டு வழிகாட்டிடுறாங்க. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கிறது தான். ஒரு பொருளை நம்ம பயன்படுத்தும் போது இப்போ எங்கிட்ட பயன்படுத்துகிறவங்க அடுத்தவங்ககிட்ட சொல்கிறது, அவங்க பத்து பேர்கிட்ட சொல்கிறது, இப்படி தான் இது பரவலாக போய் நன்மை எது தெரிஞ்சுக்க முடியுது.
இப்போ வந்து தெரிஞ்சவங்களுக்கு அந்த உங்களுடைய அடையாளம் தெரியும், அதை வைத்து பொருட்களை வாங்குறாங்க.
தெரியும்.
இது தவிர இப்போ சந்தைக்கு அந்த பொருளை அனுப்புகிறீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய மற்ற பொருட்களோட ஒப்பிடும்போது இதை வந்து தனித்தன்மை நிறைந்ததாக இருக்குமா?
ம் அவங்க சா பார்த்து வாங்க முடியும்.
அதை பார்த்து வாங்க முடியுமா? அதுக்கு விலை அதிகமாக கிடைக்குமா எப்படிங்க?
நாங்கள் லே எங்களுடைய லேபிள் தான் காரணம் அங்கே பண்ண முடியும். தெரிஞ்சவங்க தான் வாங்க மாட்டாங்க, தெரியாதவங்க இதை கிட்ட வரமாட்டாங்க. நாங்கள் இந்த இயற்கை வேளாண்மை என்னென்ன எப்படி வரணும், அதுக்காக லைசன்ஸ் இருக்குது. இதுக்கு வேளாண் துறை மூலமாக இயற்கை வேளாண்மை விளைந்து சான்றிதழ் கொடுக்குறாங்க. அந்த லேபிளில் தான் நாங்கள் பண்ணுறோம். அதனால
அதனால் இப்போ வந்து இயற்கை முறையில் நீங்கள் விளைய வைக்கிறீங்க.
ம்
இதை வந்து எப்படி நம்ம லாபகரமாக விற்பனை செய்கிறது, வணிக முறையில் எப்படி அணுகி அதை வந்து நாம் லாபம் பார்க்க முடியும், அதை பற்றி சொல்லுங்கள்.
நாம் தெரிஞ்சு போனோம்னா இப்போ நாங்கள்லாம் குழுக்கள் மூலமாக வெளிப்படுத்துகிறோம். அந்த குழு ஒவ்வொன்றா இப்போ எனக்கு தெரிஞ்ச இப்போ என்கிட்ட பத்து குழுன்னா பத்து குழு என்கிட்ட இந்த பொருள் இருக்குதுன்னு அவங்க வாட்ஸ்அப்பில் போடுறோம். அவங்க பத்து குழுக்கு அனுப்புகிறாங்க. இப்படி பரவாயில்ல தான் தேவைக்குன்னெல்லாம் வந்துகிட்டே இருக்கும்.
அந்த குழுக்கள் அப்படிங்கிறது எப்படி நீங்கள் ஒருங்கிணைக்கிறீங்க, எப்படி அமைக்கிறீங்க, அதனால் என்ன பயன்கள் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
நான் ஆமாங்க, இயற்கை வேளாண்மை செய்யணும் விருப்பம் உள்ளவங்களை ஒன்று திரட்டி நாங்கள் பயிற்சியும் தந்துட்டுருக்கோங்க. அப்படி பயிற்சி தரகுன்னு போய் அவங்க விளைய வச்சு தர்றதை நாங்கள் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலமாக பாரம்பரிய நெல் வகைகளை மட்டும் நாங்கள் வாங்குகிறோம். மற்றதில் வாங்கி ட்ரேடர்ஸுக்கு கொடுத்துட்றோம். செயற்கை உரங்களை பண்ணுறவங்களையும் வாங்கிடுறோம். அவங்களும் உறுப்பினராக இருக்காங்க, பங்குதாரர் இருக்காங்க, அதையும் வாங்குகிறோம். அதை வந்து கொடுத்துறோம் வெளியே. ஆனால் இந்த இயற்கை வேளாண்மை பண்ண பாரம்பரிய நெல் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களத மட்டும் நாங்களே வாங்கி மதிப்பு கூட்டி அதை விற்பனை செய்து அவங்கக்கிட்ட வாங்கிடும்போதே அவங்களுக்கு உரிய தொகை போயிடும்.
ம்
நாங்கள் மதிப்பு கூட்டி நாங்கள் விற்று அதை நம்ம நிறுவனத்து சார்பாக லாப பங்கீடு வரும்போது அவங்களுக்கு தரோம்.
அது இந்த உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் இல்லைங்களா, அது எப்படி அந்த உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படிங்கிறத தொடங்கணும்னா என்னெல்லாம் செய்யணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
நிறுவனம். ஆமாம். ம் நாங்கள் தொடங்குனது வந்து நாங்கள் முதல் முதல்ல போகும்போது திக்கு தெரியாமல் இருந்தோம். அப்படி இருக்கின்ற பொழுது நான் தேசிய ஊரக வளர்ச்சி வங்கி மேலாளரை அணுகினோம். அப்போ வந்து ஜென்னா என்பவர் இருந்தார். நாங்கள் முயற்சி பண்ணும்போது அவர் வந்து மாவட்ட வேளாண்மை இந்த டிடிஎம் கிட்ட அனுப்பிச்சாங்க. அவங்க நமக்கு வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேவிகே மூலமாக போங்க அப்படின்னு சொன்னால் கேவிகே கீழ்நெல்லியில் இருக்குது, இங்கே வந்தோம், இவங்களை தேடிட்டு வந்தோம். இவங்க கிட்ட எங்களுடைய எண்ணங்களை சொன்னபட அந்த பதிவு செய்ய அந்த உற்பத்தியாளர் நிறுவனம் எப்படி தொடங்க வேண்டிய ஆயத்தங்கள்லாம் செய்து கொடுத்தோம்.
அது எப்படி எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்குங்க?
எங்கே விவசாயி பாதிக்கப்படுறாங்கன்னா சந்தைப்படுத்தல் தான் நமக்கு தொய்வு ஏற்படுகிறது. சந்தைப்படுத்துகின்ற பொழுது தெரியாமல் யாரோ இப்போ ஒழுங்குமுறை விற்பனை கூட போகிறாங்க. இப்போ என்னுடைய பொருளுக்கு வேறு யாரோ தான் விற்பனை சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம கடைக்கு போகிறோம், ஒரு சட்டை விலைக்காரன்னா கடைக்காரன் தான் விலை சொல்கிறான், விற்கிறவன் தான் விலை சொல்கிறான். ஆனால் விவசாயத்தில் மட்டும்தான் இந்த செயல்பாடு எதிராக இருக்குது இல்லைங்களா?
அதனால் இந்த உற்பத்தியாளர் நிறுவனம் மூலமாக இதை வந்து நீங்கள் வந்து விலையை வைக்க முடியுதுங்களா?
மூலமாக ஆ எங்கள் உறுப்பினர்கள்லாம் விளைய அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து செய்ய சொல்கிறோம். செய்துட்டு அதை நாங்கள் வாங்குகிறோம். அவங்க விற்பனை எங்கேயும் தேடி அலைய வேணாம். அவங்க முடிஞ்சது அவங்க விற்றுக்கலாம், விற்க முடியலன்னா எங்ககிட்ட
அதுக்கு ஒரு விலை நிர்ணயம் நீங்கள் செஞ்சு
நிர்ணயம் நம்ம அவங்க சொல்லுவாங்க, இந்த விலை கொடுத்தா எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்னு சொல்லுவாங்க. விவசாயிகளே சொல்லுவாங்க, நமக்கும் தெரியும். இப்போ நான் இருபது ரூபா செலவு பண்ணிவிட்டு நான் எண்பது ரூபா செலவு பண்ண கொடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. உண்மையான விவசாயி சொல்ல மாட்டாங்க. அவங்க அதிக லாபம் இல்லாமல் க இது இருந்தால் போதும் ஏன் அப்படின்னா நாங்கள் அந்த விலைக்கே எடுத்துருவோம். இந்த விவசாயிகிட்ட நேரடியாக நீ என்ன விலைப்பா கொடுத்தா உனக்கு லாபம் இருக்கும்னா கேட்டு கொடுத்துருவோம்,
இப்போ நீங்கள் அந்த பொருளை விளைபொருட்களை வாங்கிடுறீங்க, நீங்கள் சந்தைப்படுத்தும் போது அதை விலை நிர்ணயம் செய்து விற்க முடியுதுங்களா?
வாங்கிடுறோம். ஆமாம், எங்கள் நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு நாற்பது ரூபா ஒரு நெல் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அரிசி ஆக்கும்போது அது எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா ஆகிடும் அதனுடைய செலவு. அதில் இருக்கிற கழிவு போக அரிசி ஆக்கி அந்த தயாரிக்க எண்பது ரூபா வரும்போது கூட பத்து சதவீதம் லாபம் வச்சு தொண்ணூறு ரூபான்னு. இப்போ இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேங்களே, எங்கள் நிறுவனம் மூலமாக கருப்பு கவுனி நெல்லை நாங்கள் நாற்பது ரூபாய்க்கு கொடுத்து வாங்குறோம். அது வந்து நூறு ரூபாய்க்கு கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆனால் ஜனங்க வந்து என்னடா இது நூறுரூவாய்க்கு கொடுக்குறாரு, ஆனால் வெளியில் அதே நூற்றி எண்பது ரூபாயில் இருக்குது.
சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரிலாம்.
சூப்பர் மார்க்கெட்லாம் போகும்போது இரநூறுபா இரநூத்தி அறுபது ரூபா அங்கன்னா போட்டுல நாம் நூறு ரூபாயிலேருந்து நூற்றி எண்பது ரூபாய்க்கு கூட கொடுக்குறோம். ஆனால் இங்கே வாங்குறல ஜனங்கள் வந்து அது தெரிஞ்சு இப்போல்லாம் அவேர்னஸ் கிடைக்குது. அவங்ககிட்ட விழிப்புணர்வு இருக்குது, நம்மக்கிட்ட விவசாயிங்கிட்ட நேரடியாக வாங்குறாங்க.
என்ன மருதாணி, இயற்கை வழி வேளாண்மை பற்றி திருவண்ணாமலை மாவட்டம் வழூர் we we Vasudevan அவங்க தன்னோட அனுபவத்தை எம்புட்டு அருமையா சொன்னாரு. விவரங்களை கேட்டல்ல?
விவரமான விஷயங்களை விளக்கமா எடுத்து சொல்லிட்டாருக்கா. நம்மள மாதிரி விவசாயிகளோட அனுபவத்தை கேட்கும்போது நமக்கும் இயற்கை விவசாயத்துல தைரியமா இறங்கலான்னு நம்பிக்கை வருதுக்கா. இனிமே நானே எங்க விவசாயத்தை பாத்துக்க போறேன்.
அதுவும் இயற்கை விவசாயமா செய்ய போறேன்னு சொல்லு.
நிச்சயமாக்கா.
அதுக்கு தான் உனக்கு விவரங்களை தெரிய வச்சேன். நீ செய்யற விதத்தை பார்த்து தான் உன் புருஷனுக்கு இயற்கை விவசாயத்துல நம்பிக்கை வரணும் புள்ள. முதல்ல ஒரு இருபது சென்ட் நிலத்துல ஆரம்பி புள்ள, அப்புறமா அதை விரிவுபடுத்திக்கோ.
கண்டிப்பாக்கா. அப்ப நான் கிளம்பட்டமா?
இரு இரு புள்ள. மருதாணி, இந்தா காசு.
அக்கா, எதுக்குக்கா?
நாளைக்கு உங்க அப்பாவை பார்க்க போறேன்னு சொன்னல, போகும்போது அவருக்கு பிடிச்ச பழங்களா வாங்கிட்டு போ.
பட்டக்கா, கோவப்பட வேண்டியதுக்கு கோவப்படுறீங்க, பாசம் காட்ட வேண்டியதுக்கு பாசம் காட்டுறீங்க. வாழ்க்கைய நல்லா புரிய வைக்கிறீங்கக்கா.
அட போ புள்ள.
நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு கோளம் கோளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு கோளம் கோளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி, கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி நாம பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி, உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி. கருத்தான பெரியவங்க சொல்படி சொல்படி நிலம் உழுது நீ பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது, நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது. இட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது, இட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது. பரவலாக நோய் பரவிடக்கூடாது, பரவலாக நோய் பரவிடக்கூடாது. நல்ல விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நல்லா விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நீ பாரு. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
மரம் மற்றும் பழக்கன்றுகள் நடவு நீர்த்தொட்டி. இன்றைய காலகட்டத்தில் விவசாயம் செய்வது என்பது, அதிலும் மானாவாரி விவசாய பகுதிகளில் தோட்டக்கலை விவசாயம் செய்வது என்பது மிகப்பெரிய செயலாக ஆகிவிட்டது. ஏனென்று ஆராய்ந்து பார்த்தால் நீர் பற்றாக்குறைதான் முக்கிய காரணமாக உள்ளது. கிடைக்கும் நீரை சேமித்து அளவோடு பயன்படுத்தி மரக்கன்றுகளை வளர்த்திட ஓர் தொழில்நுட்பம் தேவை. அதன்படி பல முறைகளில் சிந்தித்து உருவானதே இந்த குறைந்த விலை மரக்கன்று நீர் நடவு தொட்டி. நாம் அனைவரும் அறிந்த ஒன்று, புவி வெப்பமயமாவதற்கு காரணம் பசுமை கூட வாயுக்களின் வெளியேற்றம். அவற்றில் முக்கியமாக கார்பன் டை ஆக்சைடு அதிகரிப்பு. புவியில் கார்பன் டை ஆக்சைடு விகிதாச்சாரத்தை சமன் செய்ய நமக்கு இருக்கும் ஒரே ஆயுதம் மரம் மட்டும்தான். ஓர் ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள மரங்கள் ஒரு வருடத்திற்கு எடுத்துக்கொள்ளும் கார்பன் அளவு ஒரு வாகனம் இரண்டாயிரத்து அறுநூறு மைல் பயணத்தின் போது வெளியிடும் கார்பனின் அளவுக்கு சமமாகும். இது பதினெட்டு மனிதர்களுக்கு தேவைப்படும் ஆக்சிஜன் அளவை வெளியிடுகிறது. பிறந்த குழந்தையை முதல் மூன்று மாத காலம் கவனமாக பார்த்துக் கொள்வது போல நாம் நடும் மரக்கன்றுகளை ஓர் ஆண்டுக்கு கவனமாக பார்த்துக் கொள்வது மிக மிக அவசியமாகும்.
மானாவாரியில் விவசாயிகள் வடகிழக்கு பருவமழையை நம்பி ஐந்து மாதங்கள் மட்டுமே பயிரிடுகின்றனர். ஆண்டுதோறும் வருமானம் பெறுவதற்கு வெப்பமண்டல பழ மரங்களான கொடுக்காப்புளி, சீத்தா, மாதுளை, பெருநெல்லி, சப்போட்டா, கொய்யா, விலா, நாவல் போன்ற ஆண்டு முழுவதும் வருமானம் கொடுக்கக்கூடிய மரங்களை நட்டு பயன்பெறலாம். இந்த மரக்கன்றுகளை வயலில் நட்டு ஓராண்டு காலத்திற்கு உயிர் நீர் பாய்ச்சி வளர்த்து வருவது விவசாயிகளுக்கு சவாலாக உள்ளது. முற்காலத்தில் மண்பானைகளின் பக்கவாட்டில் துளையிட்டு துணியை கிழித்து சுருட்டி அதனுள் சொருகி அதனை மரங்கள் அருகில் புதைத்து வைத்து தண்ணீர் நிரப்பி தண்ணீரானது லேசாக கசிந்து வேர்களுக்கு செல்லும் வண்ணம் செய்தனர். ஆனால் மண்பானைகள் உடைந்து போவதால் இதனை பராமரிப்பது மிகவும் கடினமாக இருந்ததால் நாளடைவில் இந்த முறை கைவிடப்பட்டது. நிலத்தடி நீர் குறைவான பகுதி, சொட்டு நீர் அமைக்க வசதியில்லாத சிறு மற்றும் குறு விவசாயிகள் இது போன்ற பழ மரங்களை வளர்க்க தயங்குகின்றனர். விவசாயிகளின் தயக்கத்தை போக்கி ஊக்குவித்து விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்கி லாபகரமானதாக மாற்றிட இது போன்ற குறைந்த விலையில் மரக்கன்றுகள் நடவு நீர் தொட்டி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மரக்கன்று நடவு நீர் தொட்டி மறுசுழற்சி செய்யக்கூடிய நெகிழினால் உருவாக்கப்பட்டது. இது பதினாறு அங்குலம் விட்டமும் ஆறரை அங்குலம் உயரமும் உடையது. பன்னிரண்டு லிட்டர் தண்ணீர் கொள்ளளவு கொண்டது. மரக்கன்றுகளை மத்தியில் உள்ள நாலரை அங்குலம் உருளையின் உள் செலுத்தி நட வேண்டும். மரக்கன்றின் வேர் பகுதிக்கு துல்லியமாக நீர் கசிந்து செல்வதற்கேற்ப பிரத்யேக திரி போன்ற அமைப்பு மரக்கன்றின் வேர் பகுதியின் ஆழத்திற்கு ஏற்றவாறு பொருத்தப்பட்டிருக்கும். இப்படி ஒவ்வொரு மரக்கன்றுக்கும் தனித்தனியாக நிலத்தில் பதிக்க வேண்டும். இதற்காக நாம் குறைந்த செலவிலான மரக்கன்று நடவு நீர் தொட்டியை பயன்படுத்துவதன் மூலம் அதில் உள்ள பன்னிரண்டு லிட்டர் தண்ணீர் மரக்கன்றின் வேர்ப்பகுதிக்கு மட்டும் நீர் அளிப்பதன் மூலம் குறைந்தது அறுபது நாட்களுக்கு மரக்கன்றுக்கு தேவையான நீரை அளிக்கின்றது. இதன் மூலம் மரக்கன்று இரண்டு மாத காலத்தில் வேர்பிடித்து நன்றாக வளரத் தொடங்கிவிடுகின்றன. இந்த இரண்டு மாத இடைப்பட்ட காலத்தில் ஏதேனும் சிறிதளவு மழை பெய்தால் இந்த தொட்டியின் மேல் விழும் மழை துளியானது இந்த தொட்டியில் தானாக சேகரிக்கப்படும். இதனை பயன்படுத்தி மரக்கன்றுகள் நடுவதன் மூலம் நீரின்றி மரக்கன்றுகள் வாடுவது தவிர்க்கப்படுகின்றது. இந்த தொட்டியை பழமரக்கன்று நட்ட பிறகு இதனை உலர்ந்த வைக்கோல் கொண்டு மூட வேண்டும். இதன் மூலம் வெயிலினால் நீர் ஆவியாவது குறைக்கப்படும். தற்போது மரங்களின் நன்மைகளை அறிந்து அதனை நடவு செய்யும் முயற்சி இளைஞர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. எனவே இது போன்ற சிறந்த தொழில்நுட்பங்களை கடைபிடித்து பயன்பெறுவோம். நம் தலைமுறை காசு கொடுத்து தண்ணீர் வாங்குகின்ற நிலை நம் கண்முன்னே நிகழ்கின்றது. அடுத்த தலைமுறையை காசு கொடுத்து காற்றை வாங்கும் நிலைக்கு நாம் தள்ளிவிடக்கூடாது. எனவே மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா இடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா. இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா இடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா. எட்டாம் வருஷத்தில் மரமும் காய்க்குது, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குது. இப்ப புரிஞ்சுதா விவரம் தெரிஞ்சுதா? வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.